ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்கள். நம்ம போன்ற ஒரு சாதாரண மக்களுக்கு ஒரு ஆசை இருக்கும். எங்க வருஷம் வருஷம் பலன்கள் சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில் நடக்கவே இல்லைன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. ஒருத்தவங்க எனக்குன்னு இருக்க ஆசை கொஞ்சம் தாங்க, ஒரு பத்து ஆசை தான், அந்த ஆசை கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்காதா அப்படின்னு ஏக்கமும் இருக்கும். ஏன் ரிஷபராசி எங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறணும், அதற்கான வழிகளை நீங்க சொல்லுங்க.
இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையும் பொறுமையின் சிகரம் என்றே சொல்லலாம். அப்ப பதினோராம் இடத்தில் சனீஸ்வர பகவான் வருவது மிகப்பெரிய லாபங்களையும் செல்வ வாய்ப்புகளையும் நல்லவைகளையும் தொழிலில் நல்ல பலன்களையும் எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த நல்ல வெற்றி கீர்த்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்.
பத்தில் ராகு இருந்தால் பணம் பறந்து வரும்னு ஒரு பழமொழிலாம் இருக்கே, அப்படி இல்ல இல்லையா?
நிச்சயமா சாமி, ராகு பத்தில் இருந்து குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையாக அந்த ராகுவை பார்ப்பது தன்னால எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த மந்திர சொற்களை இவர்கள் பயன்படுத்திட்டு வரணும், நல்ல வெற்றி பெறுவாங்க.
நிச்சயமா சொல்லுங்க சாமி.
தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்ச
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்கையா, குரு வாழ்க, குருவே துணை.
ஐயா ரிஷபராசி இதனால வரைக்கும் குரு எங்க கூட இருந்தாரு, அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. சனி லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. ராகு தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்துக்கு போறாரு. கேது சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு போறாரு. எங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறணும், அதற்கான வழிகளை நீங்க சொல்லுங்க ஐயா.
அதாவது பலன்கள் அல்லது வழிகள், பலன்களோட சேர்ந்த வழிகள்.
ரெண்டு வழிகள். ஆமா.
நீங்களே அழகா சொல்லிட்டீங்க. நாலுல வந்து சுகஸ்தானத்துல, அது ஏன் சுகஸ்தானம்னு சொல்றோம்? நாலாம் வீட்டுக்கு வர்றதுனால சுகஸ்தானம்னு சொல்றோம். அப்ப நமக்கு ஜோதிடம் தெரிந்த, ஜோதிடத்தை தினசரி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம் அன்பர்களுக்கு உறவுகளுக்கு தெரியும். இது என்ன நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்னா அந்த பன்னிரெண்டு பாவகங்களுக்குள்ள நம்மளுடைய வாழ்க்கை தத்துவம் இருக்கு. உடல், உயிர், படிப்பு, சகோதரம், சுகம், வீடு வாசல், பூர்வ புண்ணியம், குழந்தை பாக்கியம், கடன் எதிரி, திருமணம், அவமானங்கள், பாக்கியங்கள், புகழ், தொழில், லாபம், பன்னெண்டு இதுக்குள்ளதானே சுத்தி சுத்தி வரோம்.
ம்
அப்ப இந்த நம்ம வாழ்க்கை தத்துவத்தை பன்னிரெண்டு பாவகங்களாக பிரித்து இதற்குள்ள கிரகங்களுடைய ஒரு சதுரங்க விளையாட்டுகள் தான். அதை அடிக்கடி சொல்லுவேன், இந்த கிரகங்கள் வந்து நமக்கு கொடுக்கிற இன்பமும் துன்பமும் நிரந்தரமானது எதுவுமே கிடையாது.
ம்
எல்லாத்தையும் நம்ம எல்லா காலங்களையும் கடந்து வந்ததுதான். கொரோனா காலகட்டங்கள்னு சொல்லக்கூடிய கடுமையான காலங்களை கூட நம்ம கடந்து வந்துட்டோம். அந்த வருடம் எங்கேயோ உச்சத்துக்கு கொண்டுட்டு போகுது ரெண்டாயிரத்தி இருபது அப்படின்னு சொன்னோம். ஆனா பஞ்சாங்கங்கள் தெளிவா எழுதியிருந்தது. சார்வரி ஆண்டில் சாதி பதினெட்டுமே தீருமரும் நோயால் வெதும்பி தீர்வார்கள் மன்னாதி மன்னரும் ஆண்டிடுவார் வரிசையாக எழுதியிருந்தது. அப்ப நம்ம முன்னோர்கள் வருட பலன்களை சரியாதான் எழுதியிருக்கிறாங்க. அந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை நம்ம பார்க்கும்போது ரொம்ப தெளிவா வரும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலனை நம்ம ஏன் பார்க்கிறோம், அதுக்கான வழிபாடுகளை பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாள் கோள்கள்ங்கிறது ஒரு சில நாள்ல கொடுக்குற பிரச்சனைகள்ல நிவர்த்தி ஆயிரும். இப்போ உங்களுக்கு வந்து அலையா விருந்தாளி ஒருத்தர் வந்துட்டாரு, ரெண்டு நாள் உங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு, அவரை முகத்தை பாக்குறதுக்கு உங்களுக்கு பிடிக்கல, இல்ல அவருடைய சூழ்நிலை உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு அவருக்கு ஒத்தே போகல அப்படின்னு சொல்ற பிரச்சனை ரெண்டு நாளைக்கு வர பிரச்சனை, அதை வந்து சமாளிச்சிடலாம். வந்தவர் ஒரு மாசம் உங்க வீட்டுல தங்கிட்டாரு, மாதத்தால் வரக்கூடிய பிரச்சனை. வந்தவர் பக்கத்துல வீடு எடுத்து தங்கிட்டாரு, போகவே மாட்டார். அப்ப நீங்க ஊரை காலி பண்ணி போகணும். இது வருடகோள்கள் தரக்கூடிய பிரச்சனை. வந்த கிரகம் ஒரு வருஷத்துக்கு மேல குரு பகவான் ஒரு வீட்டுல பெயர்ச்சி ஆகிறார். வக்ரம் இதெல்லாம் முன்ன பின்ன நம்ம பாத்துக்கிறோம். இருந்தாலும் வருடகோள் பெயர்ச்சி குரு பகவான். ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பெயர்ச்சி ஆகிறாங்க. சனீஸ்வர பகவான் இரண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பெயர்ச்சி ஆகிறார். அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை அல்லது லாபம் அல்லது நன்மை எத்தனை வருடங்களுக்கு நமக்கு நிலையானதாக இருக்க போகுதுங்கிறத பாக்குறதுனால அந்த வருட பயிற்சியை பாக்குறோம்.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
இருபத்தி ஐந்து பாக்குறோம். அப்ப இதுல முக்கியமா நம்ம ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களுமே நமக்கு தேவைதான். அதனாலதான் ஒன்பது கிரகங்களை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை நம்ம ஞானிகள் பனிரெண்டு பாவங்களுக்குள்ள கொடுத்திருக்கிறாங்க. அதுல முக்கியமா சனீஸ்வர பகவான் நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களை ரொம்ப நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு கிரகமா, அவரே விதிக்கு காரக கிரகமா அவர் வந்து இருக்கிறதுனால நம்ம சனி பகவானுடைய பயிற்சியை கவனமா பார்த்துக்கணும். ராகு கேது பகவானுடைய நகர்வுகளை பார்க்கணும், குரு பகவானுடைய நகர்வை பார்க்கணும். இந்த ரிஷபராசியை பொறுத்தவரையும் பொறுமையின் சிகரம் என்றே சொல்லலாம்.
ம்
என் வாழ்க்கையில எனக்கு நல்லது நடக்குமா அப்படிங்கிறதுக்காக காத்திருந்து காத்திருந்து பொறுத்திருந்து பொறுத்திருந்து தனக்கு ஏற்பட்ட நஷ்டங்கள், துன்பங்கள், கவலைகள், தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அத்தனையும் பொறுத்து செமிச்சு எனக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கிறவரை நான் காத்திருந்து வெற்றி பெறுவையா அப்படின்னு சொல்லக்கூடிய நிதானித்து வெற்றிக்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள்.
ம்
ஏன்னா இது வந்து ஸ்திர ராசி, சந்திர பகவான் உச்சமடையக்கூடிய ராசி, அழகு கிரகம் சுக்கிரன் ஆட்சி செலுத்தக்கூடிய ராசி, நல்லது நடக்கணுங்கிறக்காக காத்திருந்த ஒரு ராசி. அஷ்டம சனிக்கு அப்புறமே இவர்களுடைய வாழ்க்கை வந்து இன்னமுமே ஒரு நல்ல நிலைமைக்கு வரல. அப்ப இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எனக்கு இருந்த நல்ல விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இன்னமும் தொடரணும். என்கிட்ட இருக்கக்கூடிய பாதிப்புகள், நான் எதிர்பார்த்து நடக்காத விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எனக்கு நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கிரகங்களுடைய துணை எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரையும் உங்களுக்கு ஜென்ம ராசியில குரு பகவான் அமர்ந்திருந்தார். ஒரு தெய்வீக கிரகம் என்று சொன்னாலும் கூட குரு இருக்கும் இடத்தை விட குரு பகவான் பார்க்கிற இடங்கள் சுபத்தை கொடுக்கும். அந்த அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பகவானுடைய அந்த நகர்வு, அந்த குருவோட பெயர்ச்சி எப்ப நடக்குது என்ன ஏதுன்னு நம்ம துல்லியமா சொல்லுவோம். இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு பாதிக்கு மேல குரு வந்து உங்களுடைய குடும்பம், தனம், பொருளாதாரம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துல வந்து அமர்வதுங்கிறதே ரொம்ப நன்மைகள் தான். படிப்பு, கல்வி, வயதிற்கு தகுந்த நல்ல உயர்வுகள், திருமண பந்தங்கள், குழந்தைகளை பெற்றெடுத்துக்கிறது, கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீர்க்கிறது, இது எல்லாமே வந்து குரு வந்தோடனே உங்களுக்கு ஒரு சுபிட்சம் இந்த வருடத்துல ஏற்படும்.
அருமை.
அடுத்ததாக சனீஸ்வர பகவான முக்கியமா நம்ம சொல்றோம்.
ம்
என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் ஸ்தானத்திலே சனீஸ்வர பகவான் இதுவரை உங்களுக்கு அமர்ந்திருந்தார்.
நிச்சயமா. ம்
தொழில ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருந்தது.
எதுலையும் நிதானித்து போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருந்தது. தொழில் ஸ்தானத்துல அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர முடியாத ஒரு வேலையில இருக்கிறவங்க பதவி உயர்வு, இடமாற்றம், அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளால் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகள், அதுக்கப்புறம் சின்ன தொழில் செய்யறவங்க கூட ஏதாவது லாபங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள். ஏன்னா ரிஷபத்துக்கு பாக்கிய தொழில் ஸ்தானாதிபதியா சனீஸ்வரன் வந்து தொழில் ஸ்தானத்திலே அமர்ந்திருந்தாலும் கூட இந்த வருடம் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு திருக்கணிதப்படி ஒரு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு லாபங்கள் எங்கெல்லாம் வருதோ அந்த இடத்தில் சனி பகவான் நகர்ந்து விடுகிறார், இடம்பெயர்றார்.
ம்
மீனத்துல போய் சனீஸ்வர பகவான் உட்கார்றார். அப்ப புலிப்பாணியை என்ன சொல்றான்னா, கனமுள்ள நவமாறு கதிர்மைந்தன் இருக்க விதி திருக்கம் தனமுண்டு பிதிர்தோஷம் சத்துருபங்கம் தரணியனில் பேர் வழங்கும் அரசன் லாபம்னு சொல்றார். அப்ப பதினோராம் இடத்தில் சனீஸ்வர பகவான் வருவது மிகப்பெரிய லாபங்களையும் செல்வ வாய்ப்புகளையும் நல்லவைகளையும் தொழிலில் நல்ல பலன்களையும் எடுக்கிற முயற்சிக்கு தகுந்த நல்ல வெற்றி கீர்த்திகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்ப சனீஸ்வரர் பகவானுடைய நகர்வுங்கிறது ரொம்ப அற்புதமா ரிஷபராசிக்கு இருக்கு. அடுத்தது ராகு பகவான். இந்த ராகு பகவான் ரிஷப ராசிக்கு இதுவரை பதினோராம் இடத்தில் இருந்த ராகு பகவான் பத்தாம் இடத்திற்கு வர்றார்.
ம்
அப்ப பத்துல இருந்த சனீஸ்வரர் பதினோராம் இடத்திற்கும், பதினோராம் இடத்தில் இருந்த ராகு பகவான் பத்தாம் இடத்திற்கும் இடம் மாறுறாங்க. அப்ப இதுவரை பதினோராம் இடத்தில் இருந்த ராகு பகவான் ரிஷப ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திர ஸ்தானத்திலே வந்து பலமடைகிறார். பொதுவா ராகு பகவான் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறது ஒரு விதத்துல சிறப்புகள் என்று சொல்லப்பட்டாலும் கூட ஒரு விதமான மோசடி வித்தைகளுக்கு நீங்கள் ஆளாக வேண்டிய நிர்பந்தம் வரும்.
இல்ல சாமி, பத்தில் ராகு இருந்தால் பணம் பறந்து வரும்னு ஒரு பழமொழிலாம் இருக்கே, அப்படி இல்ல இல்லையா?
நிச்சயமா சாமி. அதுவும் இந்த வருஷம் ரிஷபத்துக்கு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து குரு தனஸ்தானத்திலிருந்து அந்த ராகுவை தனது ஒன்பதாவது பார்வையாக பார்க்கிறார்.
ம்
அப்ப என்ன சொல்றாங்க, கேந்திரத்தில் கரும்பாம்பு கேந்திர குணம் அத்தலத்தோன் சுபரை கூட ஐயனே சேர்ந்தாலும் கண்ணுற்றாலும் குமரனுக்கு அனுதினமாம் யோகம் சொல்லுங்கிறாங்க. அப்ப ராகு பத்தில் இருந்து குரு பகவான் தனது ஒன்பதாவது பார்வையாக அந்த ராகுவை பார்ப்பது வெகு தனத்தை செல்வத்தை ஈர்க்கக்கூடிய யோகம் தான், இல்லைன்னு சொல்லல.
ம்
ஆனா ராகு பகவான் வந்து எப்பயுமே வந்து திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுத்துட்டு திடீர் தோல்விகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல இருக்கிறார்.
உண்மை உண்மை சாமி.
இந்த தோல்வி எப்படிப்பட்டதா இருக்கிறா, அந்நிய மொழி, இந்த லாட்டரி, சூது ஆட்டம், ஷேர் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் சூதுன்னு நான் சொல்லல, அதில் போய் ஏமாற்று பேர் வழிகள்கிட்ட நம்பி ஏமாறுறது, அதுக்கப்புறம் வந்து கொடுத்த பணத்தை வாங்க முடியாம பத்திரங்கள் வழக்குகள்ல சிக்கிக்கிறது, அதுக்கப்புறம் வேற்று மொழி வேற்று இனத்தவர்களால் துன்பத்துக்கு ஆளாகிறது, இது எல்லாமே வந்து மொத்தமா குரூப்பா பணத்தை இழந்துறது, மோசடிகள்ல மாட்டிக்கிறது, இதெல்லாமே வந்து அந்த தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கும் பொழுது சில பிரச்சனைகள்லாம் கூட வரும்
ம் ம் ஓ, நீங்க சொல்றது என்னன்னா பேராசைப்பட்டு இல்லைன்னா நம்ம ஒரு ஆட்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிட மாட்டோமான்னு சொல்லி இந்த ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி ஒரு காற்று ஆள்கிட்ட போய் மொத்தமா பணத்தை போட்டு ஏமாந்துருவாங்க.
நிச்சயமா. ஆமா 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 சாமி. எப்பயுமே பாவ கிரகங்கள் பெயர்ச்சியாகி ஒரு நல்ல இடத்துக்கு வரும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி மனம் தூண்டும் பொழுது கண்ணை மூடிட்டு இறங்கிடுவோம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா சுய ஜாதகத்துல உங்க லக்கணத்தின் அடிப்படையில நிறைய பேர் இப்ப கேட்கறது என்னப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொன்னீங்க, ஒண்ணு கூட நடக்கல, அப்ப ஜோதிடம் பொய்யான்னு கேட்டா ஜோதிட அமைப்பு ராசிப்படி கிரக அமைப்புகள் கோச்சாரத்திலையும், பிறப்பு ஜாதகம் என்பது லக்னத்தின் அடிப்படையில கிரகங்களுடைய இணைவு, பார்வை, அவற்றினுடைய தசாபுத்திகளுக்கு தகுந்த பலன்கள் தான் உங்களுக்கு நடக்குமே தவிர துல்லியமாக நூறு சதவீதம் கோச்சார பலன்கள் கிடையாது.
ஆஹ் ம்
அப்ப உங்க சுய ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் பொதுவா இருக்கும். ஆகையினால நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டோம்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு பகவான் வந்துட்டு உங்களுக்கு நல்ல அமைப்புகள் கோடிகளில் புரள, நான் கூட பார்த்தேன் இப்ப, கோடிகளில் புரள போறாங்க அப்படின்னா சாமி கோடிகளில் புரள்வது சந்தோஷம், தெருக்கோடிக்கு போயிடாம இருக்கணும்.
ம்
அப்படின்னா சுய ஜாதகம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்கிட்டு தானே இவங்க அடுத்த முடிவுக்கு எடுக்கணும், லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம்
அப்போ உங்களுக்கு நல்லது நடக்க போகும்போது ரொம்ப ஸ்பீடா நடக்குதுன்னா ஒரு நிதானத்தோட போங்கன்னு சொல்றேன்.
நான் நிச்சயமா நிச்சயமா.
அப்ப இது ஒரு சிறப்பு. இந்த ராகு பகவான் நல்ல இடத்துல இருக்கிறார்.
ம்
அடுத்தது கேது பகவான். இப்ப ராசிக்கு லாபத்துல சனீஸ்வரன் அமர்றது சிறப்புன்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. பத்துல ராகு பகவான் இருக்கிறது சிறப்பு, குரு பகவானுடைய பார்வை கிடைக்கிறது சிறப்பு, எல்லாம் நல்லதுதான். இதுவரை ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மனம், புத்தி, இந்த இடத்துல இருந்த ஒரு குழப்பம், அப்ப நிதானித்து செய்யக்கூடிய விஷயங்கள்ல கூட ஒரு குழப்பம் இருந்தது. பொதுவாகவே ரிஷபமே எதையும் ஆழம் பார்த்து கால விடக்கூடிய ஒரு ராசி தான், நிதானித்து பொறுத்து செய்யக்கூடிய ராசி தான், கவனத்தோடு இருக்கக்கூடிய ராசி தான். இருந்தாலும் கவன சிதறல்கள் ஐந்துல இருக்கக்கூடிய கேதுவினால ஏற்பட்டது. அது கொஞ்சம் மாறி நாலாம் இடத்திற்கு வருது. அப்ப நாலாம் இடம்னா என்ன? முக்கியமா ஜோதிடத்துல சுகஸ்தானம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த சுகஸ்தானத்துல கேது பகவான் வரும் பொழுது உங்களுடைய சுகக்கேடுகளை நீங்களே ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சம்பந்தமில்லாத உணவுகளை சாப்பிடுறது, தன்னுடைய உடலுக்கு தேவையான அசௌகரியமற்ற சூழ்நிலையில உங்களை வச்சுக்கிறது, கனவுகள், கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது. அதுக்கப்புறம் பர்டிகுலரா ரிஷபம்னா சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு ராசி. அப்ப தாய் அன்பு, தாயின் மேல அதீத அக்கறை, பாசம் உங்களுக்கு இருக்கலாம். இப்ப நாலாம் இடங்கிறது தாயார் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மாதுர் ஸ்தானம்னு ஜோதிடத்துல சொல்லப்படுது. அப்ப அந்த நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல, மாதுர் ஸ்தானத்துல, தாய் ஸ்தானத்துல கேது பகவான் வந்து அமரும் பொழுது தாயாருடைய உடல்நிலை கடுமையா பாதிப்படையுது.
ஓ புரியுது புரியுது.
உஷ்ண வீட்டுல அந்த கேது அமரும் பொழுது குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தோல் சம்பந்தப்பட்ட அலர்ஜி வியாதிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சூரியன் வீட்டுல இருக்கிறதுனால நெருப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மின்சாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே நாலாம் இடத்தில் கேது வரும் பொழுது உங்களுக்கு ஏற்படுது. ஒரு வீடோ வாகனமோ செய்யும் பொழுது அதுல வந்து தடைகள், பாதியில இடைநிறுத்த. கேதுனா சுருக்குவது, கேதுனா ஸ்டாப் பண்றது, கேதுனா முற்றுப்புள்ளி வைக்கிறது, அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சூனியம் அப்படின்னு காட்டுறது. இதுல இன்னும் கொஞ்சம் ஆளுகட்லாம் இருக்கிறாங்க. அதாவது இந்த மாந்திரிகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, இது வந்து ஒரு அது ஒரு நல்லதுன்னு இருந்தா கெட்டதுன்னு இருக்கத்தான் செய்யும், இருக்கிறாங்க, அதை நம்ம சொல்ல வரல.
ஆமா, செட் ஆஃப் பீப்புள்ஸ் அதை விட்டுருவோம்.
ஆனால் இருக்குமோ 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 என்ற அச்சத்தை தூண்டி அதற்காக செல்வத்தை இழப்பது, அதற்காக மோசடிகள்ல போய் சிக்கிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் எல்லாம் இந்த கேது பகவான் கொஞ்சம் உங்களுக்கு கொடுக்கிறார்.
ம் ம்
இதுல இருந்து வெளியில வருவதற்கு அற்புதமான வழிபாடுகள் இருக்கு. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு சனி பகவான் லாபத்தில் சஞ்சரிப்பதும், குரு தனஸ்தானத்துல இருக்கிறதும், ராகு பகவான் கேந்திரத்தில் இருந்து குருவினால் பார்க்கப்படுறதும் ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. தசாபுத்தி வலுவாக இருப்பவர்களுக்கு, அதுலயும் லக்னங்கள் இந்த அமைப்புகளுக்கு சாதகமாக இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியையும் வெற்றியையும் உத்வேகத்தையும் நல்லதை மட்டுமே தரக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும்.
நிச்சயமா.
இந்த கேது பகவானுடைய தாக்கத்துல இருந்து வெளியில வர்றதுக்கு சூப்பரான வழிபாடுகள் ஒண்ணு இருக்கு.
ம்.
இந்த ரெண்டு ஸ்தலங்களை இவங்க பிடிச்சுக்கணும். இந்த மந்திர சொற்களை இவர்கள் பயன்படுத்திட்டு வரணும். நல்ல வெற்றி பெறுவாங்க.
நிச்சயமா சொல்லுங்க சாமி நம்ம உறவுகளுக்கு.
அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னை அழகுபடுத்திக் கொள்ளவும் நேர்த்தியாக உடையணியவும் தன்னால எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் திருவெள்ளியங்குடி.
ம்.
பழமையான பேர் வந்து சுக்கரபுரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
கோலவெள்ளி ராமர் கோவில். அங்க வந்து போய் வெள்ளிக்கிழமை அன்று சென்று அல்லது பரணி பூரம் பூராட நட்சத்திர நாள்ல சென்று வழிபாடு பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ரிஷபராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வருகிறார். ஒரு குருவோட அனுகூலம் வேணும். அந்த ஸ்தலம் என்பது திருமங்கை ஆழ்வாரால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட ஸ்தலம். அங்கே ஒரு குரு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் முக்கியமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் போய் வழிபட்டவர்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசமும் சென்ற பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஸ்தலத்துல போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். இன்றுமே அந்த ஸ்தலம் வந்து அந்த கருங்கல்லுல செவ்வாழை அந்த தார் விடுவதாக இன்றும் இருக்கிறது.
ம்.
அந்த ஸ்தலம் வந்து செவ்வாழை. இந்த ரிஷபராசிக்காரர்கள் வந்து பசுவிற்கு, எருதுவிற்கு, காளை மாட்டிற்கு, ஏன்னா இவர்களுடைய சின்னம் எருதாக இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமைகளை செவ்வாழை பழம் கொடுத்து வழிபாடு செய்து விட்டு வருவது, அந்த பசுவை தொற்று வணங்குவது, எருதை தொற்று வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை கொடுக்கும். இவர்களுக்கு செல்வ கடாட்சியமாக எண்ணியதெல்லாம் இந்த ஆண்டு நிறைவேற கோலவெள்ளி ராமர் கோவில் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புத ஸ்தலம்.
நிச்சயமா எல்லாத்துக்கும் ஒரு மந்திரம் சொல்லுவீங்க.
ஆமா சாமி, ஆமா ஆமா சாமி.
ரிஷபராசிக்காரர்களுக்கும் ஒரு மந்திரம்.
இந்த நாளில் கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறார்ல, நாலாம் இடங்கிறது சுகம், நாலாம் இடங்கிறது உங்களுடைய தாயாருடைய நலன் அப்படின்னு சொல்லும் போது தன் தாயை அடிமை தலையிலிருந்து மீட்பதற்காக கருட பகவான் அமிர்த கலசத்தை எடுத்து கொண்டுட்டு வந்தாருங்கிறது ஸ்தல புராணம்.
ம்.
அப்படி அந்த கருடனை கண்டால் நாகங்கள் என்ன செய்யும்?
பறந்துட்டு அந்த இடத்துக்கு ஓடிடும்.
பறந்துட்டு வரும். நாலில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானாலையும் ஏற்படக்கூடிய சர்ப்ப உபாதைகள், மருத்துவ உபாதைகள், பில்லி சூனிய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், விஷ சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து விடுபட கருட மந்திரத்தை தவிர வேற என்ன அவர்களுக்கு மிகப்பெரிய மந்திரமாக இருக்க முடியும்?
நிச்சயமா நிச்சயமா.
இப்ப நான் சொல்லக்கூடிய கோலவெளி ராமர் கோவிலே கருட பகவான் தனது சக்கரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம், அற்புதமான ஸ்தலம், வேற எங்கேயும் கிடையாது.
ம். ம். ம்.
நான்கு திருக்கரங்களோட இருக்கக்கூடிய ஸ்தலம். பெருமாள் கோவில் என்ன, நம்ம எப்படி சைவத்துல வந்து விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு தான் உள்ள போகணும்னு சொல்றோமோ அது மாதிரி கருடாழ்வாரை தரிசிக்காமல் பெருமாள் இடத்துல நீங்கள் சென்று தாயார் இடத்துல வழிபட முடியாது.
ம்.
கருடாழ்வாரை தரிசித்து தான் நீங்க போகணும். அப்ப இந்த ரிஷபராசிக்காரர்கள் கருடாழ்வாரை கெட்டியாக பிடித்துக் கொண்டு அவருடைய மந்திர சொற்களை பயன்படுத்தி வந்து கருட தரிசனம் செய்து வந்தால் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கங்களிலிருந்து இந்த ஆண்டு விடுபடலாம்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. உங்கள்கிட்ட பிடிச்ச மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, கடினமா உழைச்சு பாக்குற உறவுகள் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணுன்றதுக்காண்டி கிட்டத்தட்ட இது ரெண்டு மூணு நாளா நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க சாமி.
ஆமா சார். ஆமா.
கடினமா ப்ரிப்பேர் பண்ணி ரிஷபராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் யாரும் சொல்லல, இந்த ஸ்தலத்தை சொல்லல, இந்த மந்திரத்தை சொல்லல.
ஏன்
இவ்வளவு பெரிய விஷயத்தை சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சாமி. அது என்ன மந்திரம் சாமி?
என்ன மந்திரத்தை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் இதை எப்ப வந்து இவர்கள் கடைபிடித்த இன்னமும் சிறப்பு.
நிச்சயமா
எப்பயுமே இந்த சர்வதோஷங்களால் வரக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுபடுவதற்கு என்ன சிறப்பு, அதுவே அனுகூலங்கள் செய்வதற்கு இவர்களுக்கு என்னன்னு சொன்னா ஆடி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை அந்த பஞ்சமி திதி, பைந்தமினா ஐந்தாவது திதி, அந்த நாள் தான் வந்து கருட பஞ்சமி அப்படின்னு சொல்றோம்.
ம்
அந்த கருட பஞ்சமி அன்னைக்கு கருடாழ்வாரை தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஆடி மாசம் வரையும் காத்திருக்க முடியாதியா, வருஷமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைச்சா வெள்ளிக்கிழமைகளில் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு உகந்த நாட்களில் கருடாழ்வாரை தரிசித்து அவருக்குரிய மந்திரங்களை சொல்லி அர்ச்சனைகள் செய்து வந்தார் இவர்களுக்கு மேற்படி பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தியாகும். நான் கருட மந்திரத்தை இப்ப சொல்றேன் சொல்றேன் சார்.
சொல்லுங்க சாமி.
தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரஜோதயா.
இன்னும் ஒரு தடவை சொல்லிருங்க சாமி.
தத்புருஷாய வித்மகே ஸ்வர்ணபட்சாய தீமகி தன்னோ கருட பிரஜோதயா. காயத்ரி மந்திரம் தாங்கய்யா.
நிச்சயமா அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுறேன் சாமி.
ஆ, அருமையா போடுங்க.
பாக்குற நம்ம உறவுகள் அதை பயன்படுத்தி
ஆதிசேஷன் சுமந்து செல்லக்கூடிய அந்த பெருமாளை, சுமந்து செல்லக்கூடிய அந்த கருடாழ்வாரை சேவிக்க, வழிபாடு செய்ய சகல நன்மைகளும் சகல தோஷங்களிலிருந்தும் நம் ரிஷபராசி உறவுகள் விடுபடுவார்கள்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க, குருவருள் துணை நிற்கும். குருவாழ்க, குருவே துணை.